வணக்கம். இன்றைய நமது விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம் எகிப்தின் மாயாக்காரன் புத்தகத்தோட மூணாவது அத்தியாயத்திலிருந்து சில பகுதிகள். கதைக்களம் வந்து பாம்பேல இருக்கிற மெஜஸ்டிக் ஹோட்டல். அங்க நம்ம கதை சொல்லி ரொம்ப யதார்த்தமா ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவர் பேரு மஹ்மூத் பே.
மஹ்மூத் பே, இவரை பத்தி நிறைய கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. எகிப்திலிருந்து வந்தவர் இல்லையா?
ஆமா, எகிப்துக்காரர். இவர் வந்து சும்மா ஸ்டேஜ்ல மேஜிக் பண்றவர் இல்ல. இவர்கிட்ட அமானுஷ்ய சக்திகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி பயம் கலந்த மரியாதை இருக்கு அவர் மேல.
அப்படியா? ஹோட்டல்ல இருக்கிறவங்க கூடவா?
ஆமா, ஹோட்டல் ஊழியர்கள் கூட அவர் நடந்து போனா பேச்சை நிறுத்திட்டு கொஞ்சம் குழப்பமா பாப்பாங்களாம். ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம்.
என்ன ஆச்சரியம்?
அவரோட தோற்றம் நாம நினைக்கிற மாதிரி ஒரு கடுமையா ஒல்லியா அப்படி இல்ல. நல்ல கட்டுமஸ்தான உடம்பு, அழகான முகம், எப்பவும் ஒரு சின்ன சிரிப்பு. ட்ரெஸ்ஸிங் கூட ரொம்ப நீட்டா வெஸ்டர்ன் ஸ்டைல்ல. பார்க்க ஒரு பிரெஞ்சுக்காரர் மாதிரியே இருக்காராம்.
ஓஹோ, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. நாம பொதுவா நினைக்கிற மாயாஜாலக்காரர் இமேஜுக்கு சம்பந்தமே இல்லாம.
அதேதான். இத பார்த்துட்டு நம்ம கதை சொல்லிக்கு இவரை எப்படியாவது பேட்டி எடுக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துருது.
ஆனா எப்படி அணுகிறதுன்னு யோசிச்சிருப்பாரு.
ஆமா, கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்றாரு. தன்னோட விசிட்டிங் கார்டோட பின்னாடி அமானுஷ்ய கலைகள்ல தனக்கு கொஞ்சம் ஞானம் இருக்குன்னு காட்டுற மாதிரி ஒரு சின்னத்தை வரைஞ்சு அனுப்புறாரு.
பரவாயில்லையே, நல்ல ஐடியா. வேலை செஞ்சுதான்
செஞ்சுது. என்ன ஆச்சரியம்னா, அடுத்த அஞ்சே நிமிஷத்துல மஹ்மூத் பே கிட்ட இருந்து பதில் வருது. உடனே சந்திக்கலாம், காலையில என் கூட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அடேங்கப்பா, இவ்ளோ வேகமாவா? கதை சொல்லிக்கு இது பெரிய விஷயமா இருந்திருக்குமே.
நிச்சயமா. சரி, அந்த முதல் சந்திப்புக்கு வருவோம். மஹ்மூத் பே வந்து எந்திரிச்சு நின்னு வரவேற்கிறது, கை குலுக்கிறது அதெல்லாம் இல்ல.
ம்.
சும்மா எதிர்த்த மாதிரி இருக்கிற சேரை காட்டி உட்கார சொல்றாரு. அவரோட உடை அப்போ ஒரு மாதிரி தளர்வான சாம்பல் நிற ட்ரெஸ், தலையில சிங்கம் மாதிரி ஒரு மாதிரி பழுப்பு நிற முடி.
சரி.
பேச்சு ஆரம்பிக்கும்போது ஹோட்டல்ல உங்களுக்கு இப்படி ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கேன்னு கதை சொல்லி சொன்னதும் பே சத்தமா சிரிச்சுட்டு அதுக்கு ஒன்னும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி கைய வரிச்சாராம்.
ஓகே ஓகே அப்போ அந்த ஆரம்ப உரையாடல்ல என்ன பேசிக்கிட்டாங்க?
மஹ்மூத் பே சொல்றாரு, நான் கொஞ்ச காலம் இந்தியால இருக்க போறேன், அப்புறம் தூர கிழக்கு அப்படியே உலகத்தை சுத்தி பார்த்துட்டு எகிப்துக்கு திரும்புற ஐடியா இருக்குன்னு.
ம்.
கதை சொல்லி எதுக்கு வந்திருக்காருன்னு சொன்னாரா?
சொன்னாரு. நானும் எந்த பத்திரிக்கைக்காகவும் வரல, என்னோட தனிப்பட்ட பயணம் அது, கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறான விஷயங்களை தேடி படிக்க வந்திருக்கேன்னு சொல்றாரு. இது ஒரு நல்ல பாயிண்ட். ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான ஆர்வம் இருக்குன்னு புரிஞ்சிருக்கும்.
ஆமா, அந்த இடத்துல தான் கதை சொல்லி கொஞ்சம் தயங்கிட்டே நேரா கேக்குறாரு, உங்ககிட்ட உண்மையிலேயே அந்த அந்த மாயசக்தி எல்லாம் இருக்கா?
முக்கியமான கேள்வி. என்ன பதில் சொன்னாரு மஹ்மூத் பே?
ரொம்ப அமைதியா ஆனா உறுதியா சொன்னாராம். ஆமா, எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கு அந்த மாதிரி சக்திகளை கொடுத்திருக்காரு. அப்புறம் கதை சொல்லியோட முகத்தை பார்த்து, நான் அதை ப்ரூஃப் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையான்னு கேட்டிருக்காரு.
அடேங்கப்பா, அப்போ செயல் விளக்கம் ஆரம்பிக்குது.
ஆமா, இங்க தான் விஷயம் சுவாரஸ்யமா போகுது. கதை சொல்லி தன்னோட சொந்த நோட்புக்ல இருந்து ஒரு பேப்பரையும் பென்சிலையும் கொடுக்கறாரு.
அவரோட சொந்த பொருளா? சரி.
மஹ்மூத் பே எந்திரிச்சு ஜன்னல் பக்கமா போய் கதை சொல்லிக்கு முதுக காட்டினா மாதிரி உட்கார்ந்துக்கிறாரு.
நடுவுல கொஞ்சம் தூரம் இருக்கு.
ம்.
இப்போ கதை சொல்லி ஒரு கேள்வி எழுதுறாரு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க வாழ்ந்துட்டு இருந்தேன்? சரி, எழுதிட்டாரு. அப்புறம்
பே சொன்ன மாதிரி அந்த பேப்பரை நல்லா சின்னதா ஒரு சதுரம் மாதிரி மடிச்சு பென்சிலோட சேர்த்து வலது உள்ளங்கையில இறுக்கமா புடிச்சுக்கிறாரு.
ஓகே, இது ஏதோ முக்கியமான ஸ்டெப் மாதிரி தெரியுதே.
ஆமா. அப்புறம் மஹ்மூத் பே திரும்பி வராரு. கண்ணை மூடி ஒரு சில செகண்ட்ஸ் ஏதோ தியானம் பண்ற மாதிரி. அப்புறம் கண்ணை திறந்து கதை சொல்லி என்ன கேள்வி எழுதினாரோ அதை அப்படியே சொல்றாரு.
என்னது, கேள்வியை படிச்சிட்டாரா? தூரமா இருந்தீவா?
ஆமா, இதுவே பெரிய ஆச்சரியம்னா அடுத்து நடந்தது அதை விட பயங்கரம்.
சொல்லுங்க, கேட்கவே த்ரில்லிங்கா இருக்கு.
இப்போ உங்க கையில இருக்கிற பேப்பரை விரிங்கன்னு சொல்றாரு பே. கதை சொல்லி மெதுவா விரிச்சு பாக்குறாரு.
என்ன இருந்துச்சு அதுல?
அவர் எழுதின கேள்விக்கு கீழே பென்சில்ல அந்த ஊரோட பேர் எழுதப்பட்டிருக்கு.
என்ன சொல்றீங்க? மஹ்மூத் பே கையில பென்சில் இல்ல, பேப்பர் இல்ல, அவர் தூரமா வேற இருந்தாரு. எப்படி?
இதுதான் கதை சொல்லிக்கும் புரியல, எப்படி சாத்தியம்?
இதுதான் இதுதான் அந்த மையப்புள்ளி. நீங்க பாருங்க அந்த வழிமுறைகளை. கதை சொல்லியோட சொந்த பேப்பர், பென்சில், தூரம், பேப்பரை மடிச்சு கையில வைக்கிறது, இதெல்லாம் எதுக்கு?
அதுதான் எனக்கும் தோணுச்சு.
இது வந்து பாக்குறவங்களுக்கு இங்க ஏமாத்த வழியே இல்ல பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடா இருக்கலாம். அதாவது சாதாரண தந்திரங்கள் இல்லைன்னு நிரூபிக்க முயற்சி பண்றாங்க.
கரெக்ட். கதை சொல்லியும் இது எதுவும் கண்கட்டு வித்தையா இல்ல ஹிப்னோட்டிசமா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாரு. ஆனா ரெண்டையுமே இல்லைன்னு முடிவு பண்றாரு. ஏன்னா
ஏன்னா அந்த எழுதின பதில் பேப்பர்ல இருக்கு, அது வெறும் மனப்பிரமை இல்ல.
அதேதான், அது ஒரு ஆதாரம் மாதிரி இருக்கு. சொல்லப்போனா இதே மாதிரி இன்னும் ரெண்டு தடவை வேற வேற கேள்விகளோட செஞ்சு பார்த்திருக்காங்க.
அப்போ மூணு தடவையும் ரிசல்ட் ஒண்ணுதானா?
ஆமா, ஒவ்வொரு தடவையும் பே கேள்விய சரியா சொன்னதோட இல்லாம பதிலும் அந்தந்த பேப்பர்ல எழுதப்பட்டிருந்ததா கதை சொல்றாரு.
மூணு முறை? அப்போ இது தற்செயலா இருக்க வாய்ப்பே இல்ல. கதை சொல்லி உண்மையிலே ஆடி போயிருப்பாரு. அந்த ஒரு அமானுஷ்ய உணர்வு வந்திருக்கும்.
ஆமா, ரொம்ப குழம்பி போய் உங்களோட இந்த முறைகளை கொஞ்சம் விளக்க முடியுமான்னு கேக்குறாரு.
அதுக்கு முகமது பி என்ன சொன்னாரு? சொல்லித்தர மாட்டேன்ட்டாரா?
அதான் சொன்னாரு, என்னோட ரகசியங்களை நான் யாருக்கும் சொல்றதில்ல, எவ்ளோ பெரிய தொகை கொடுத்தாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வாக்குறுதி கொடுக்கறாரு.
அப்படியா? என்ன அது?
நான் ஐரோப்பா பக்கம் வந்தா நீங்க எனக்கு சில உதவிகள் செஞ்சீங்கன்னா அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு இதை கத்துக் கொடுக்கறேன்னு சொல்றாரு. ஆனா ஒரு வார்னிங்கும் கொடுக்கறாரு.
என்ன வார்னிங்?
இந்த முறைகளை புரிஞ்சுக்கவே மூணு மாசம் ஆகும். இதுல முழுசா தேர்ந்து வர பல வருஷ பயிற்சி தேவைப்படும்னு சொல்றாரு.
ஓ, அப்போ இது சாதாரண வித்தை இல்ல, ரொம்ப ஆழமான கஷ்டமான கலை போல. இந்த மாதிரி விஷயங்கள்ல ரகசியம் காக்கறதும் தகுதியானவங்களுக்கு மட்டும் கத்துக் கொடுக்கறதும் சகஜம்தானே.
கதை சொல்லி விடல. ரகசியமே வேண்டாம், ஆனா நீங்க செய்யறதோட அடிப்படை இல்லாட்டி அந்த கொள்கைகளையாவது கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
ம், இது நல்ல கேள்வி.
ம் மஹமூத் பே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி நாளைக்கு சந்திப்போம் அப்ப சொல்றேன்னு ஒத்துக்கிறாரு.
ஓகே, அடுத்த நாள் சந்திப்பு.
ஆமா, அடுத்த நாள் மீட் பண்றாங்க. அப்ப மஹ்மூத் பே அவரோட பின்னணி பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்க ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு.
என்னது?
அவர் வந்து சயின்டிபிக் அக்ரிகல்ச்சர்ல டிப்ளமா வாங்கினவராம்.
என்னது, விவசாய படிப்பா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் எனக்கும் தோணுச்சு. கைரோல ரொம்ப வயசான தனியா வாழ்ந்த ஒரு யூதரை சந்திச்சதுக்கு அப்புறம்தான் அவரோட வாழ்க்கையே மாறி போச்சாம்.
ஓஹோ, அந்த யூதர் தான் காரணமா?
ஆமா, அந்த யூதர் வந்து இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அத பார்த்ததும் இவருக்கு ஆர்வம் தாங்கல. விவசாய படிப்பு முடிச்சாலும் கவனம் முழுக்க இது மேல போயிடுச்சு.
ம், இன்ட்ரெஸ்டிங்.
கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க வந்து மேஜிக், ஆவிகளோட பேசுறது, பிரம்ம ஞானம், இந்த மாதிரி மறைபொருள் விஷயங்களை பத்திலாம் ஆய்வு செஞ்சிருக்காங்க.
ஒரு சங்கம் மாதிரியா?
ஆமா, பெரிய பெரிய படிச்சவங்க, சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கலாம் அதுல மெம்பரா இருந்திருக்காங்க.
இவர் அதுல சேர்ந்து ரொம்ப வேகமா கத்துக்கிட்டு பன்னெண்டு வருஷம் அந்த சங்கத்தோட தலைவராவே இருந்திருக்காரு.
பன்னெண்டு வருஷமா? அப்போ நல்ல அனுபவம் இருக்கு.
அதுக்கப்புறம் தான் சரி கொஞ்சம் வெளியில போய் பயணம் பண்ணலாம், பணம் சம்பாதிக்கலான்னு எஜிப்டை விட்டு கிளம்பிருக்காரு.
இந்த பின்னணி கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பக்கம் முறையான படிப்பு, விவசாயம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மறைமுகமான ஒரு அமைப்புல கத்துக்கிட்டது. இது அவரோட திறமைக்கு ஒரு அடித்தளத்தை கொடுக்குது. அந்த கைரோ சங்கம் உண்மையிலே இருந்ததா இல்ல இதுவும் கதையோட ஒரு பகுதியான்னு தெரியல. ஆனா இது அவரோட வழைய விளக்குது.
சரி, இப்போ அவர் பயன்படுத்துற சக்திகளோட தன்மைக்கு வருவோம். அவர் தன்னை எப்படி சொல்றாருன்னா, நான் ஒரு மாதிரி ஆவி உலகவாதி, உண்மையான மாயாஜாலக்காரன், அதாவது ஸ்டேஜ் மஜிஷியன் இல்ல, அப்புறம் மைண்ட் ரீடர் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, அவர் ஆவிகளோட உதவியோட தான் இதெல்லாம் செய்யறாரா?
ஆமா, அப்படிதான் சொல்றாரு.
ஆவிகள்னா இறந்தவங்களோட ஆவிகளா?
சில சமயம் அப்படிங்கிறாரு. குறிப்பா இறந்து போன அவரோட அண்ணன் ஒருத்தர் உதவி செய்யறதா சொல்றாரு. ஆனா ஒருபோதும் ஆவிகளை தன்னோட உடம்புக்குள்ள அனுமதிக்கிறது இல்லையாம்.
அப்புறம் எப்படி தொடர்பு கொள்றாங்க?
அந்த அண்ணன் வந்து மனசுக்குள்ள எண்ணங்களை பதிய வைக்கிறது மூலமாவோ இல்லனா மனக்கண்ல காட்சிகளை காட்டுறது மூலமாவும் தான் பேசுவாராம். முதல் நாள் கதை சொல்லியோட கேள்விகளை இப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
சரி, இது ஒரு வகை. வேற என்ன ஆவிகள்?
ஆனா அவர் பயன்படுத்துற உதவியாளர்கள்ல பெரும்பாலான பேர் மனுஷ ஆவிகள் இல்லையாம். அவங்க வந்து ஜின்கள் அப்படிங்கிறாரு.
ஜின்களா? இஸ்லாமிய கதைகள்ல வர்ற மாதிரி மனுஷ உடல் இல்லாத ஆவி இனங்களை சொல்றாரா?
அதேதான் மஹ்மூத் பே சொல்றாரு. அதுல பல வகை இருக்கு. சிலது மிருகம் மாதிரி ரொம்ப அப்பாவியா இருக்கும், சிலது மனுஷங்க மாதிரி தந்திரமா இருக்கும்.
ம், கெட்ட ஜின்களும் உண்டாமா?
ஆமா, தீய ஜின்களும் உண்டு. அதையெல்லாம் கீழ்த்தரமான சூனியக்காரங்க பயன்படுத்துவாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அதனால நான் அத பக்கமே போறதில்லன்னு சொல்றாரு. இதுல ஒரு நெறிமுறை இருக்கு பாருங்க.
ஆமா, நல்லவை தீயவைன்னு பிரிச்சு வச்சிருக்காரு. சரி, இந்த ஜின்கள் விஷயத்தை இன்னும் கொஞ்சம் விளக்கினாரா?
சொன்னாரு. அவர்கிட்ட சுமார் முப்பது ஜின்கள் வரைக்கும் இருக்காம். ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்திருக்காராம்.
என்னது, முப்பது ஜின்களா? அதுவும் ஸ்பெஷலைஸ்டு வேலையோடவா?
ஆமா, பேப்பர்ல எழுதுற ஜின்கள் வேற, மனசுல இருக்கிறத படிக்கிற ஜின்கள் வேறன்னு சொல்றாரு.
நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எப்படி கட்டுப்படுத்துறாரா?
அதுக்கு பல வருஷம் பயிற்சி எடுத்ததா சொல்றாரு. ஒவ்வொரு ஜின்னோட பேரையும் தெரிஞ்சு வச்சிருக்கணுமா. அந்த பேரை சொன்னாலோ இல்ல அரபில எழுதினாலோ தான் அதை வரவழைக்க முடியுமா. பழைய புத்தகங்கள்ல இருந்து இந்த பேர்களை எல்லாம் கத்துக்கிட்டாராம்.
ஓ, இது ஒரு பெரிய அமைப்பாவே சொல்றாரு. பயிற்சி முறை, பேரு, குறிப்பிட்ட வேலைகள், இது அவர் சொல்றதுக்கு ஒரு தியரி மாதிரி அமைப்பு கொடுக்குது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு கற்பனைங்கிறது கேட்கறவங்களோட பார்வை. மத்த ஆவி தொடர்பு கதைகள்ல இருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாவும் இருக்கு.
இந்த விளக்கமெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் மஹ்மூத் ப பேட்டியை முடிச்சுக்கிறாரு. இதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு.
கதை சொல்லிக்கு எப்படி இருந்திருக்கும்?
அன்னைக்கு ராத்திரி பம்பையில தூக்கமே வரலையாம். ஒரு பக்கம் வெக்கமும் கொசுவும், இன்னொரு பக்கம் நடந்ததையே நினைச்சு மண்டை குழம்பி போயிருக்கு.
வேற ஏதாவது விளக்கம் கிடைச்சுதான்னு யோசிச்சாரோ?
ஆமா, வேற எந்த லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனும் செட் ஆகலன்னு சொல்றாரு. அப்போ அந்த பென்சில் எதுக்கு? பேப்பரோட சேர்த்து அதையும் ஏன் கையில பிடிக்க சொன்னாரு? ஒருவேளை அந்த ஆவிகள் பென்சில்ல இருக்க லெட்ல இருந்து அதோட அணுக்களை வச்சு எழுதுதோ? இப்படி எல்லாம் கற்பனை பண்ணி பாக்குறாரு. இது அவருக்கு இடைக்காலத்துல இருந்த மந்திரவாதிங்களை ஞாபகப்படுத்துதான்.
ம் அப்பதான் அவருக்கு வேற சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது போல.
கரெக்ட். ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒன்று, வெனிஸ் பயணி மார்க்கோ போலோ.
மார்க்கோ போலோவா? அவர் என்ன சொன்னாரு?
அவர் பதிமூணாம் நூற்றாண்டுல சீனா, திபெத் பக்கம்லாம் போனப்போ அங்க எந்த தொடர்பும் இல்லாம பென்சில் எழுதுற மாதிரி மேஜிக் செய்யறவங்கள பார்த்து தான் எழுதி வச்சிருக்காராம். அப்போ பல நூறு வருஷமா அந்த கலை அங்க இருந்திருக்கு.
ஆச்சரியமா இருக்கே.
ரெண்டாவது விஷயம்.
ரெண்டாவது, பிரம்மயான சபையை ஆரம்பிச்ச ஹெலனா பிளாவட்ஸ்கி.
ஓ, மேடம் பிளாவட்ஸ்கி. அவங்கள பத்தியும் இந்த மாதிரி கதைகள் உண்டே. ஆமா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அவங்களும் இதே மாதிரி செஞ்சதா சொல்றாங்க. கேக்குற கேள்விகளுக்கு அதே பேப்பர்லயே பதில் எழுதப்பட்டிருக்குமா. பிளாவட்ஸ்கியும் திபெத் கூட தனக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இங்க ஒரு சின்ன வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்?
மஹ்மூத் பே மாதிரி அவங்க ஆவிகளை கட்டுப்படுத்துறதா சொல்லல. அந்த எழுத்துக்கள்லாம் உயிரோட இருக்கிற திபெத்திய குருமார்கள் கிட்ட இருந்து வருதுன்னு சொன்னாங்களாம்.
சரிதான், பிளாவட்ஸ்கிய சுத்தி நிறைய சர்ச்சைகள் இருந்துச்சுங்கிறது உண்மைதான். ஆனா கதை சொல்லி அதை பத்தி பெருசா அலட்டிக்காம தன்னோட நேரடி அனுபவத்துல கவனம் செலுத்துறாரு.
ஆமா, கடைசியா கதை சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன நடந்துச்சோ அது உண்மை. அது எப்படின்னு விளக்கம் தெரியலனாலும் பரவால்ல. மஹ்மூத் பே வந்து ஒரு இருபதாம் நூற்றாண்டு மந்திரவாதி.
ம்
இந்தியாவுக்கு வந்த உடனே இப்படி ஒருத்தரை சந்திச்சது இன்னும் என்னென்ன விசித்திரமான கண்டுபிடிப்புகள் தனக்காக காத்துட்டு இருக்கோ அப்படிங்கறதுக்கான ஒரு அறிகுறி மாதிரி அவர் உணர்றாரு.
ஆ இன்னைக்கு நாம பார்த்தது ஒரு எதிர்பாராத சந்திப்பு, நம்ப முடியாத ஒரு செயல், விளக்கம், அப்புறம் ஆவிகள், ஜின்கள்னு ஒரு வித்தியாசமான விளக்கத்தை கேட்டோம். கடைசியா கதை சொல்லியோட தீராத கேள்விகளோட நிக்கிறோம்.
இந்த விவரணையெல்லாம் கேட்கும்போது சாத்தியக்கூறுகளோட எல்லைகள் பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம நம்பிக்கை, நம்மளோட புலன்களோட வரம்புகள், அப்புறம் விளக்கவே முடியாதுன்னு நாம நினைக்கிற விஷயங்கள், இதெல்லாம் சந்திக்கிற புள்ளி பத்தி உங்க கருத்து என்ன?
இறுதியா ஒரு கேள்வி யோசிக்க வைக்குது. இது இந்தியால தனக்கு காத்திருந்த விசித்திரமான கண்டுபிடிப்புகள்ல முதல் ஒண்ணுதான்னு கதை சொல்லி நினைச்சார் இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி அமானுஷ்யம்னு சொல்லப்படுற விஷயங்கள் உண்மையா இருக்கலாம்னு முன்வைக்கப்படும் போது அது நம்மளோட யதார்த்தம் பத்தின புரிதலையும் மறைஞ்சு கிடக்கிற சக்திகள் இருக்குன்னு சிலர் நம்புறதையும் எப்படி கேள்விக்குள்ளாக்குது? இது மாதிரி பாதைகள்ல போற ஒருத்தருக்கு வேற என்ன மாதிரியான விசித்திரமான கண்டுபிடிப்புகள் காத்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?